இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிற ஒரு செய்தி, நாம் ஒவ்வொருவருமே மேலுலகை சார்ந்தவர்கள். எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய எண்ணம், நோக்கம், சிந்தனை எல்லாமே எப்பொழுதுமே மேல் நோக்கியதாக, இந்த இறைவனை அடையக்கூடியவர்களாகவும் நாம் எடுக்கின்ற எல்லா முயற்சியும் அந்த இறைவனை அடைவதற்கான ஒரு வழியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை தான் இன்றைய முதல் வாசகம் தெல்ல தெளிவாக நமக்கு சொல்கிறது. அந்த சிறுவன் விளையாடி கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கே மேல் மாடியிலே மெத்தையிலே மின்கம்பத்தில் இரண்டு சிட்டுக்குருவிகள் அமர்ந்திருப்பதை பார்த்தான். சரி, எப்படியாவது அந்த குருவியை கைப்பற்றி பிடிக்க வேண்டும் என்று விளையாட்டு சிறுவன் வேகமாக அந்த மேல் மாடிக்கு மெத்தைக்கு ஓடுகிறான். மின் கம்பி கைக்கு எட்டக்கூடிய தூரம்தான். எப்படியோ பதுங்கி பதுங்கி அந்த சிட்டுக்குருவி அருகிலுக்கு சென்றவன் லாகவகமாக அதை பிடிக்க வேண்டும் என்று அந்த கையை நோக்கி நீட்டி பிடிக்கின்றான். ஆனால் சிட்டுக்குருவி பறந்து விடுகிறது. அவன் தவறாக அந்த மின்கம்பியை தொடுகிறான். மின்கம்பியை தொட்டால் என்ன ஆகும்? ஷாக்கு தூக்கி அடிக்குது. அலறல் சத்தத்தோடு கீழே விழுகிறான். எங்கே விளையாடி கொண்டிருந்த தன் மகனுக்கு என்ன ஆச்சோ என்று பதறி அடித்து கொண்டு தாய் ஓடி வருகிறார். மகனை தூக்கி ஏதோ அவசர அவசரமாக முதலுதவி செய்கிறார். அதிர்ஷ்டவசமாக எந்த பெரிய ஆபத்தும் தன்னுடைய மகனுக்கு கிடைக்கவில்லை. கொஞ்ச நேரம் அவன் சுய நினைவு பெறுகிறான். அப்பொழுது அம்மா சண்டை போடுறாங்க, ஏண்டா இந்த மாதிரி மின்கம்பியில் போய் தொடுறிய, ஷாக் அடிக்கணும் உனக்கு தெரியாதா என்று அவர்கள் அவனை திட்டுகிற போது அவன் சொன்னான், இல்லை மம்மி, ரெண்டு சிட்டுக்குருவி அந்த மின்கம்பியில் தானே உட்கார்ந்திருந்தது, ஆனால் அதற்கு எதுவும் ஆகவில்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று ஒரு கேள்வியை கேட்டான். இப்போ அம்மா சொன்னாங்க, அந்த சிட்டுக்குருவி மின்கம்பியின் மீது அமர்ந்திருது, பூமிக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் நீ இந்த பூமியிலே நின்று கொண்டு அந்த மின்கம்பியை தொட்டது, அதுதான் உனக்கு பெரிய ஆபத்தாக முடிந்தது என்று சொல்லி அந்த மகனுக்கு அந்த விளக்கத்தை சொன்னார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவருமே மேலுலகை சார்ந்தவர்கள். இந்த உலகம் சார்ந்த எல்லாமே நமக்கு பெரிய ஆபத்து. இந்த உலகத்தோடு நாம் ஒட்டி உறவாடுகிற பொழுது ஒரு ஆபத்து. நாம் இந்த உலகை சாராதவர்கள் என்ற செய்தியைத்தான் இன்றைய அந்த நிகழ்வு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. முதல் வாசகத்தில் வருகிற பொழுது பவுலடியார் தன்னுடைய திருமுகத்திலும் சரி, தன்னுடைய அந்த திருத்தூது பயணம் எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் மக்களுக்கு அவர் அறிவுறுத்திய செய்தி ஊனியல்புக்குரியது, ஆவிக்குரிய செயல்பாடு. ஊனியல்புக்குரிய செயல்பாடுகள் என்னென்ன, ஆவிக்குரிய செயல்பாடுகள் என்னென்ன என்றெல்லாம் வேறுபடுத்தி காட்டி மக்களை நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த ஊன் இயல்புகள், இந்த உலக காரியங்களை எல்லாம் நீங்கள் விட்டுவிட வேண்டும். காரணம், நாம் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் சின்ன குறிப்பிடத்திலே நாம் படிக்கப்பட்டது போல, கடவுள் மனிதனை எதற்காக படைத்தார்? தம்மை அறிந்து சிநேகித்து சேவிக்கவும் அதன் வழியாக மோட்சத்தை அடையவுமே கடவுள் மனிதனை உண்டாக்கினார். நமக்கு இந்த மண்ணுலகம் அல்லது இந்த உலகம் என்பது ஒரு பயணம். இந்த பயணத்தை நாம் நல்ல விதமாக மேற்கொண்டு அடைய வேண்டிய அந்த தாயகம் நம்முடைய விண்ணுலகம், வான்வீடு, அதை தான் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் எந்த இங்கிருந்து வேளாங்கண்ணி செல்லுகிறோம் என்று நாம் முயற்சி எடுக்கிறோம், பலவிதமான முயற்சி, காரைக்காலோடு நம்முடைய பயணம் தடைப்பட்டது என்று சொன்னால் அது முழுமை அல்ல. செல்ல வேண்டிய இடம் திருத்தலம் வேளாங்கண்ணி. ஆனால் அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலே கடவுள் இன்னார் இன்னாருக்கு பிள்ளையாக நம்மை உண்டாக்கி இந்த உலக வாழ்க்கையை நமக்கு வாழ கொடுத்திருக்கிறார். நாம் இந்த உலகிலேயே நின்று கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் நம்மால் அந்த வான்வீட்டை, தாயகத்தை அடைய முடியாது. எனவே தன்னுடைய வாழ்க்கையில் எங்கெல்லாம் திருத்தூது பயணம் மேற்கொள்கிறாரோ ஆவிக்குரிய செயல்பாடு, ஊனியல்புக்குரிய செயல்பாடு, ஊனியல்புக்குரிய செயல்பாடு என்னென்ன என்பதை நீண்ட ஒரு பட்டியல் நமக்கு வாசிக்கப்பட்டது. அதையெல்லாம் நாம் விடுத்து ஆவிக்குரிய செயல்பாட்டிலே நம்மை தயாரித்து கொண்டு அந்த ஆண்டவனை அடைவதற்கு நாம் முழு மூச்சாக செயல்பட வேண்டும். நற்செய்தியிலே நாம் பார்க்கிற வேளையிலே நற்செய்தியும் கூட ஆண்டவர் இயேசு அங்கே யார் யாரெல்லாம் ஆவிக்குரிய செயல்பாட்டில் இருக்கிறார்களோ, ஏழைகளாக, இந்த உலக காரியங்களை தவிர்த்து ஏழைகளாக, பட்டினி கிடப்போராக, அழுது கொண்டிருப்பவராக, வேதனைப்படுவோராக, இவர்கள் எல்லாமே இந்த உலகத்திலே மூழ்கி தங்களை அங்கே மறந்து போகவில்லை. மாறாக எல்லா நிலையிலும் இறைவனை நோக்கி இந்த உலக காரியங்களை விடுத்து உலக கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டார்கள். பேறு பெற்றவர் நிலையை அவர்கள் அடைகிறார்கள். ஆனால் இரண்டாம் பகுதி செல்வந்தர்களும் பெரியவர்களையும் அல்லது பணக்காரர்களையும் ஆண்டவர் அங்கே சபிப்பதாக சொல்லப்படுது. அப்படி என்று சொன்னால் செல்வம் நமக்கு பெரிய ஆபத்து அல்ல, அது ஒரு கருவி. அதை வைத்து இந்த உலக காரியங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த உலகை சாராதவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதை வைத்து அந்த மேலுலகை நாம் பற்றி கொள்வதற்கு ஒரு கருவியாக அதை பயன்படுத்த வேண்டும் என்பதைத்தான் நற்செய்தியிலும் கூட ஆண்டவர் இயேசு நமக்கு தெல்ல தெளிவாக சொல்கிறார். புனித அகுஸ்தினாரை ஆண்டவர் அழைக்கின்ற போது இந்த உலக காரியங்களில்தான் அவர் மூழ்கி இருந்தார். எடுத்து வாசி என்று சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை கேட்டபோது அவர் எடுத்து வாசித்தது அந்த ரோமியருக்கு எழுதப்பட்ட திருமுகம். அதிலே நீங்கள் இருளுக்குரிய அந்த ஊனியல்புக்குரிய காரியங்களை எல்லாம் விட்டு விட்டு கடவுளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த செய்திதான் புனித அகுஸ்தினாரை முழுமையாக மனமாற்றி இந்த உலக காரியங்களை எல்லாம் முழுமையாக விட்டுவிட்டு ஆண்டவரை சிக்கென்று பற்றி கொண்டார். அதனால் இன்றைக்கு ஒரு மேன்மையான உன்னதமான ஒரு புனித நிலையிலே அவர் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் அந்த தாயகத்தை அடைவது, நம்முடைய தந்தையை சென்று அடைவதுதான் இந்த உலக பயணத்தினுடைய ஒரு குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தவர்களாக இந்த உலகம் சார்ந்த எல்லாமே நமக்கு ஷாக்கடிக்கக்கூடியது, ஆபத்தானது. அதை அளவோடு பயன்படுத்தி நாம் அந்த ஆண்டவனை அடைவதற்கு முழுமையாக முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக ஜெபிப்போம். இறைவனை சினம் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.